இந்த மேசராசியுடைய வாழ்க்கையில இன்னைக்கு எடுத்துக்கிட்டா கூட சரிங்க இவங்க யாருக்கிட்டையாவது உதவின்னு கேட்டா போதும் உடனே ஆயிரத்தெட்டு விஷயங்களை சொல்லி சொல்லி உனக்கு எதுக்கு நான் செய்யணும் அப்படின்ற மாதிரி கடைசியில கொண்டு வந்து முடிச்சிருவாங்க இவர்கள் பல நாட்களாக பல நபர்களுக்கு உதவிகள் செஞ்சிருக்காங்க இந்த மேசராசிக்காரர்கள் முக்கியமா ஒருத்தவங்க ரொம்ப பெரிய அடி அப்படி சொல்லணும்னா ஒருத்தங்க போயிட்டு ரொம்ப அடி வாங்கிடுவாங்க அந்த கஷ்டத்துல மூழ்கிடுவாங்க அதுல இருந்து வெளிவருவதற்கு வாய்ப்புகளே கிடைக்காது அப்படிப்பட்ட விஷயங்கள்ல கூட இந்த மேசராசிக்காரர்கள் பல நபர்களுக்கு ஏன் எதுக்கு எப்படி அப்படின்ற மாதிரி எல்லாம் கேட்காம உதவிகள் செஞ்சிருக்காங்க ஆனா என்னதான் இந்த மேசராசிக்கார்கள் மற்றவங்களுக்கு கேள்விகள் கேட்காம உதவி செஞ்சிருந்தாலும் மற்ற நபர்கள் யாருமே இவர்களுக்கு உதவின்னு தேவைப்படும் போது பலவிதமான கேள்விகள் கேட்கிறாங்களே தவிர உதவி யாரும் செய்வதற்கு முன்னோக்கு வரவே இல்லைங்க இன்றைய நாள் வரைக்குமே இந்த மேசராசிரிக்கார்கள் பல நபர்களிடம் உதவி கேட்டு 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 ஏமாந்து போயிட்டாங்க சில நபர்கள் இவர்களுக்கு உதவி செய்யற மாதிரி உறுதுணையா நிக்கிற மாதிரி கூட நிக்கிறாங்க அப்படி உதவி செய்கிறாங்க ஆனால் கடைசி நிமிடத்தில் கவுத்துட்டு கவுத்து விட்டுட்டு போயிடுறாங்க அதாவது முழுவதுமான ஏமாற்றத்தை கொடுத்து இவர்களை ஏமாற்றிடுறாங்க நாளுக்கு நாள் இவர்களுடைய வாழ்க்கையில் மற்றவங்க இது நம்ம எப்படி ஏமாத்துறாங்க நம்ம அவங்களுக்கு உண்மையாக தானே இருக்கும் ஆனாலும் ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி இந்த மேசுராசிக்காரர்களுக்கு மனசு பலவிதமாகுது மனசு வழிக்குது ஆனால் இவர்களுடைய கஷ்டத்தை பார்க்கும்போது மற்றவங்களுக்கு சிரிப்பு மட்டும்தாங்க வருது இப்போ வரைக்குமே இந்த மேசுராசிக்காரர்களால் எந்த ஒரு விஷயத்தையும் சரியாக செஞ்சு முடிக்க முடியல மற்றவங்க கிட்ட ஏமாந்து நிக்கிறது ஏமாற்றப்படுறதே ஒரு வாழ்க்கையாக வச்சுருந்தாங்க ஆனா அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல இதுவரை கிடைக்க போகுது அது இல்லைங்க மேஷராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தெரியுமாங்க இன்றைய நாள் வரைக்குமே இவர்கள் மேலே அன்பையும் யாரும்தான் வைக்க மாட்டாங்க முக்கியமா இவர்களுடைய வாழ்க்கையில இவங்களுக்கு சொந்தமானவங்க இவங்களுக்கு நெருக்கமானவங்க இருக்கக்கூடிய எல்லோருமே லோகையிலாக மாறிக்கிட்டு இருக்காங்க இன்று நிமிஷம் வரைக்கும் மேசராசிக்காரர்கள் அனுபவிச்சது எல்லாமே துன்பங்களும் கஷ்டங்களும் தான் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் தாங்க இதுல உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றங்களும் நன்மைகளும் மேஷராசிக்காரர்கள் எதெல்லாம் பார்த்து பயந்தாங்களோ தன்னுடைய வாழ்க்கையில இது நடக்குமா இது நடக்காம போயிடுமா அப்படின்னு எந்தெந்த விஷயத்துக்கு நீங்க விட்டு கவலை விட்டு அழுதுங்களோ அது அனைத்திற்குமான முற்றிலுமான தீர்வுன்றது இனி வரக்கூடிய காலங்களில் கிடைக்க போகுது எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் சரிங்க உடைய வாழ்க்கையில நோடி பொழுதுல நீங்கி நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் சந்திக்க போறாங்க சரி இந்த உடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு நல்லது நடக்க போகுது எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ என்பதை பற்றி காமிக்கும் போது இந்த ஒரு பதவியில் பார்க்கலாம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வை இருக்கணும் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்கற போதும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேஷராசிக்கார நண்பர்களே நீங்கள் இது நாள் வரைக்குமே அன்பு எங்க கூடிய நபர்க்குங்க உங்க வாழ்க்கையில எல்லார் மேலேயுமே நீங்கள் அன்பு காமிப்பீங்க தெரிஞ்சவங்க தெரியாதவங்கன்னு எல்லார் மேலேயும் காமிப்பீங்க முக்கியமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் யார் மேல அன்பு காமிக்கதோடு சிரித்து யாராவது உங்ககிட்ட உதவியும் வந்து கேட்டால் கூட அவங்களுக்காக செஞ்சிருவீங்க அதுவும் மற்றவங்களாம் நிறைய பேர்லாம் சொல்லுவாங்க அண்ணன் தம்பி இந்த மாதிரி வார்த்தைகள் ஆனால் அதே வார்த்தைகளை இந்த மேசதாக்கிட்ட எங்கள் அண்ணன் இங்க தான் அப்படின்ற மாதிரி ஒருத்தவங்க சொன்னால் அண்ணே அப்படின்னு கூப்பிட்டா கூட இவர்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும் ஏன்னா உறவுகளே உங்களுக்குன்னு கிடையாது அப்படி இருக்கும்போது தன்னை ஒருத்தங்களா உறவா நினைச்சு ஒருத்தவங்க கூப்பிட்றாங்களேன்ற மாதிரி மற்றவங்களை பயங்கரமான அன்பையும் உதவிகையும் செய்வீங்க இப்படி நீங்க செஞ்சிருந்தாலும் உங்களுக்கு யாரும் இதுநாள் வரைக்கும் எந்த ஒரு நல்லதையும் செய்யலை ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க செஞ்ச உதவிகள் உங்களுக்கு நல்லது மட்டுமே ஏற்படுத்தி கொடுக்க போகுது நீங்க எந்த இடத்துல தோக்குற மாதிரி போறீங்களோ அந்த இடத்துல உங்களுக்கான உதவிகளை செஞ்சு உங்களுடைய முன்னேற்றத்துக்காக அவர்கள் இருப்பாங்க அது மட்டும் இல்லைங்க இந்த மேசராசிக்காரர்கள் ஒரு விஷயத்த செஞ்சாலே போதும் பல நபர்கள் குத்தம் கண்டுபிடிச்சு பல நபர்கள் மூலியமாக இவர்களை மாட்டி வரதுல புரிய இருந்துகிட்டு இருக்காங்க இன்னைக்கு வரைக்கும் இந்த மேசராசிக்காரர்கள் ஒரு விஷயத்த செய்ய போறாங்க அப்படின்னா அதை யாரு கிட்டையாவது மாட்டிக்கிறதோ யார்கிட்டையாவது மாட்டி தேவையில்லாத பிரச்சனைகளும் தேவையில்லாத கஷ்டங்களையும் தான் இவர்கள் பார்க்குற மாதிரி ஏற்பட்டது முக்கியமா சில தினங்கள் இவர்களுடைய மனசை வெந்து போச்சு சொல்லலாங்க ஏன்னா மற்றவங்க எல்லாருமே பேசக்கூடிய வார்த்தைக்கு பத்தி நான் பழைய பழச்சின்னு பேசும்போது இவருடைய மனசுக்கு அவ்வளவு காயத்தை கொடுத்துச்சு அப்படிப்பட்ட விஷயங்கள்ல தீர்வுகள் கிடைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில யாரெல்லாம் உங்களை காயப்படுத்துனாங்களோ அவர்கள் உங்களுடைய மன்னிப்பு கேட்க ஆரம்பிப்பாங்க நீங்க மன்னிக்கிறதும் மன்னிக்காமல் இருக்கிறதும் உங்களுடைய விருப்பம் தான் அது மட்டும் இல்லைங்க மேசராசிக்கார்கள் செலவு அப்படின்றத பத்தி யோசிக்கவே மாட்டாங்க யார் கஷ்டப்பட்டாலும் சரி இல்லை இவங்களுக்கு பிடிச்சத சாப்பிட்ணும் தெரிஞ்சவங்க உச்சல் சாப்பிட நினைக்கிறாங்க அப்படின்ற போது இல்ல சொந்தக்காரங்க கூட வெளியே போகும்போது இல்ல ஏதோ ஒரு வெளியூருக்கு போயிருக்கும் போதுன்னு பணத்தை பத்தி பெருசை வச்சுக்காம செலவு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க முக்கியமா சொல்ல போனா இவர்கள் செலவு பண்ணக்கூடாதுன்னு நினைச்சா கூட செலவு பண்ண வச்சிருவாங்க அதுதான் ஒரு யதார்த்தமான உண்மைன்னு வச்சுக்கலாங்க இவர்கள் அவ்வளவு செலவு பண்றாங்க அப்படின்ற மாதிரி எல்லோருடைய பார்வை இருந்தாலும் இவர்களுக்கு மட்டுமே தெரியும் கடன் அபராய்ச்சி அப்படின்ற மாதிரியும் முக்கியமா சொல்ல போனா நிமிஷம் வரைக்கும் மேசராசிக்கார்க்கு கடன் வாங்கி செலவு செய்ய வேண்டியது எனக்கு ஏற்பட்டிருக்கு ஏன்னா இவருடைய வாழ்க்கையில இவர்களுடைய மரியாதை போகுதுன்றதுக்காக சில இடங்களில் கடன் வாங்கி ராஜி செய்வோம்ன்ற மாதிரி முறைக்கு செய்கிறதும் சரி வெளி பயணங்கள் செய்யும் போதும் அப்ப செலவு காசும் சரி அதிகமா போயிடுச்சுங்க இவர்கள் கணக்குல நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அந்த பணம்ன்றது அதிகமாயிடுச்சு அதனாலேயே வாழ்க்கையில கடன் சுமையினால ஒவ்வொரு நாளும் இவர்கள் ஓடிக்கிட்டு இருந்தாங்க முக்கியமா கடன் வாங்கினதுக்கு அப்புறமா அதை அடைக்க முடியாம எப்படியாவது அடைக்கணுன்றதுக்காக ஒரு நாள் கூட இவங்க விடுமுறை எடுத்துக்காம ஒரு நாள் கூட இவர்கள் ஒரு வாழ்க்கைய கொஞ்சமாச்சு சந்தோஷமா இருக்காம தினம் வேலை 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 இவர்கள் மட்டும் இல்லைங்க இவர்களுக்கு நெருக்கமா இவர்களுடைய உறவாக இருக்கக்கூடிய கணவன் மனைவி வாழ்க்கையில இல்ல பெற்ற பிள்ளைகளுடைய நிலப்பக இவர்களுடைய வாழ்க்கையில எப்படியாவது மாற்றிலும் எத்துவனும் நினைச்சு செய்யக்கூடிய விஷயத்துல எந்த ஒரு மாற்றங்களும் இல்லாமல் இருந்துச்சு அப்படிப்பட்ட விஷயங்கள் மாற ஆரம்பிக்கும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய பிள்ளைகள் படிப்புல கவனத்தை செலுத்துவாங்க முக்கியமா உங்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய பிள்ளைகள் சரியான இடங்களில் வேலைகளுக்கு சேர்வதும் நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில இந்த காலங்களில் பணம் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கு உங்களுடைய முடிவுகளை சில வகையில் எடுக்கும் போது நீங்க செய்யக்கூடிய முடிவுகள் எடுக்கிறதுக்கும்போது போது தடுத்து நிறுத்துவாங்க முக்கியமா சொல்ல போனா இதற்கு முன்பு இந்த மேசுராசிக்கார்கள் இவருடைய குடும்பத்தார்கிட்ட நம்ம அப்படி பண்ண வேணாம் இப்படி பண்ணலாம்னு சொல்லும் கூட நீ அதற்கு சொல்வதற்கான தகுதி இருக்கா நீ எல்லாம் கிட்ட வந்து பேசலாமா அப்படின்ற மாதிரி இந்த மேசராசிக்கார்களை மற்றவர்கள் முன்பு அவமானப்படுத்துவதும் அசையப்படுவதும் தான் எல்லாத்துமே நடந்திருக்கு இப்படிப்பட்ட விஷயங்களான தினமும் நரக வேதனைகளை அனுபவிச்சுட்டு இருந்தாங்க இவருக்கு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற பிரச்சனைகளுக்கு முற்றிலுமான தீர்வுகள் என்பது கிடைக்கும் நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலையும் முன்னேற்றங்கள் மரியாதை இழந்த இடங்கள்ல மரியாதை என்பது மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் மேசராசினுடைய வாழ்க்கையில பெரும் கவலையாக இருக்கக்கூடிய அத்தனை துன்பங்களும் நீங்க ஆரம்பிக்கும் இவர்கள் இனி எந்த ஒரு விஷயத்த யார்கிட்ட போய் சொன்னாலும் சரிங்க யார் வந்து இவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்த கேட்டாலும் சரிங்க மற்றவருடைய மதிப்புகள் என்பதை இவர்கள் மேலே கூடுவதோடு இவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை நம்புவாங்க இவர்கள் சொன்னால் சரியா இருக்குன்ற மாதிரி எல்லோருமே அந்த ஒரு விஷயத்தை செய்யவும் அறிவிப்பாங்க இதற்கு முன்பெல்லாம் இந்த மேசராசிக்காரர்கள் இவை இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கள்லாம் சொல்லும் போது நபர்கள் குறைக்குண்ணை வாய்கள் இனி இதுக்கப்புறம் இது வரக்கூடிய காலங்களில் இவர்கள் என்ன சொன்னாலும் அதை செய்வதற்காக முன் வருவாங்க மற்றவர்கள் முன்பு இவருடைய மரியாதை அதிகரிக்கும் மற்றவர்கள் முன்பு இதால் வரைக்கும் காணாத ஒரு மகிழ்ச்சிகளை இவர்கள் பார்ப்பார்கள் சொந்தமா நிலம் வாங்குவது வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு பல வருஷங்களாக வருமானம்ன்றது எங்களுடைய வாழ்க்கை சாமி சேர்த்து வைக்க நினைக்க நுணைக்க எங்களால சேர்த்து வைக்க முடியாமலே போகுதுன்னு நீங்க கவலைப்படாத நாட்களே கிடையாது தினமும் அழுது இருக்கீங்க தினமும் மனம் விட்டு உங்களுடைய வீட்டுல தான் இருக்கீங்க தினமும் கண்ணீரோட தான் தூங்குறீங்க இப்படிப்பட்ட விஷயங்களுக்கு மாற்றமே இல்லையா அப்படின்னு நீங்க கவலைப்பட்டீங்களா நீ வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசிக்காரர்கள் சொந்தமா நிலம் வாங்குவது வீடு கட்டணும் கனவாக மட்டுமே நினைச்சிட்டு இருந்த ஒரு விஷயத்துல வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அது மட்டும் இல்லங்க உங்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கு இந்த நிமிஷத்தை எடுத்துக்கோங்களேன் நீங்க செய்யணும்னு நன்றி எடுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க அதாவது ஒரு சொந்த வீடு கட்டி என்னுடைய அப்பா அம்மாவை குடியேற வைக்கணும் என்னுடைய பிள்ளைகளுக்கு சொந்தமா வீடு கட்டி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கனவு இருக்குல்ல அது நிறைவேற போகுது நீங்க தொழில் தொடங்கலான்னு பல நாட்களா கணவன் கண்டு கேட்டு இருக்கீங்க அதற்கு தீர்வும் கிடைக்கல அந்த ஒரு விஷயம் நடக்கவும் இல்லாம இருந்துச்சு இப்படிப்பட்ட விஷயத்துல இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கான தீர்வுகள் கிடைக்கும் நீங்கள் கட்டணும்னு நினைக்கக்கூடிய வீட்டை எல்லுமையே கட்டி முடிக்க முடியும் அது மட்டும் இல்லைங்க உங்களுடைய முன்னாடி இருக்கக்கூடிய பல நாள் கனவுகள் நிறைவேறின விஷயங்கள் நிறைவேறக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்க போகுது நீங்கள் எதெல்லாம் பார்த்து அதிகமாக கவலைப்பட்டீங்களோ எந்த ஒரு விஷயம்லாம் உங்களுடைய மனசுல வேறு அதிகப்படியான வேதனைகளையும் துன்பத்தையும் கொடுத்துச்சோ அது அனைத்திற்குமான தீர்வுகள் இனி வரக்கூடிய காலங்கள்ல இருக்கும் அது மட்டும் இல்லைங்க உங்களுடைய வாழ்க்கையில சில நோய்கள் அப்படின்றது தினமும் நோயினுடைய பாதிப்புன்றதும் அதிகரிச்சுக்கிட்டே இருந்துச்சு முக்கியமா கை எலும்பு வழி மூட்டு வள்ளி இது போன்ற விஷயங்கள்னால நீங்க ரொம்பவே கஷ்டப்பட்டீங்க ஏன்னா நீங்க அதிகமா வேலை செய்யறதுனால உங்களுடைய உடல்ல நோய் தாக்கம் என்பது அதிகரிச்சுக்கிட்டே இருந்துச்சு இந்த நோயினுடைய தாக்கத்தால உங்களுக்கு என்ன செய்வது இப்படிப்பட்ட நோயினுடைய பிரச்சனைகளை சிக்கிக்கிட்டேம் என்ற வருத்தம் கவலைகள் உங்களுக்கு அதிகமா இருந்துச்சு அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எதிர்பார்த்த தீர்வுகளையும் மாற்றத்தையும் சந்திக்க முடியும் நீங்க எப்படிப்பட்ட ஒரு விஷயத்த அடையும் நினைக்கிறீங்களோ எப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்கு நீங்க செலவு பண்ணிக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்த சென்றடைய முடியுங்க இனி வரக்கூடிய காலங்கள் இனி நீங்க எந்த ஒரு விஷயத்த பார்த்தும் அதிகமா பயப்பட வேண்டாம் எப்படிப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரிங்க நீங்க தொடக்கூடியதுல வெற்றிகள் மட்டுமே இனி நிச்சயம் இருக்க போகுது யார்கிட்டையாவது நீங்க இதுக்கப்புறம் உதவி கேட்டாலும் சரிங்க யார்கிட்டையாவது நீங்க அன்பு காமிச்சாலும் சரிங்க அது எல்லாம் மறுபடியும் உங்களுக்கே திருப்பி வரும் இனி எந்த ஒரு விஷயத்தை உங்களுடைய குணத்தை நீங்க என்னமா நினைச்சு செய்யறீங்களோ அதுதான் உங்களுக்கான வாழ்க்கையாகவும் அமையும் இந்த மேசராசிக்காரர்கள் இருக்கு மேசராசினுடைய வாழ்க்கையில இனி அந்த முருகப்பெருமளுடைய ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய காலங்களாக இருக்குது உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான நீங்க வேண்டாத நாட்கள் கிடையாது உங்களுடைய கடவுளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான நீங்க வேண்டாத நாட்களே கிடையாது இன்றைய நாள் வரைக்கும் உங்களுடைய கடவுளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான வேண்டி தான் இருக்கீங்க ஆனா உங்களுக்கான மாற்றம் என்பது நடக்காம இருந்துச்சுல இப்படிப்பட்ட விஷயங்களால உங்களுடைய அன்புக்குரிய முருகப்பெருமனுடைய ஆசீர்வாதம் கிடைச்சு இனி எல்லாமே உங்களுக்கான நன்மைகளையும் நல்லதுக்கான வாழ்க்கையாகவும் அமையும் இதற்கு முன்பு நீங்க பல விஷயங்களை கொடுத்திருக்கலாம் பல நபர்கிட்ட நின்றுக்கலாம் ஆனா அப்ப கூட உங்களுடைய வாழ்க்கை நீங்க அழந்திருக்க மாட்டீங்க கால் இருக்க மாட்டேங்குது இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே மாறக்கூடிய காலங்களாக